ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கோயிலுக்கு போயிருந்தேங்க. சனிக்கிழமை புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தேங்க. அங்கே அந்த கோயிலுக்கு குறிப்பிட்ட தூரத்துலேருந்து நம்ம நடந்தாங்க போகணும். அதனால நம்ம trucking பண்ணி போகிற மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குங்க. நம்ம கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கிளம்பிட்டு அப்போ நல்ல ஒரு ட்ரிப்பாகவும் trucking போன அனுபவமும் இருந்தால் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? kothagiri தாண்டி போகிறதுனால அங்கே நல்லா கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. கிளைமேட் நல்லா கூலிங்காகவும் மதியத்துக்கு மேலே நல்லா மழை வந்துடுங்க அந்த இடத்துல. அதனாலேயே மலைக்குள்ளே நம்ம போயிட்டு மேலே ஏறிட்டு இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் நேரத்துலேயே அங்கே வர ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் நடந்து போயிட்டுருக்கப்பவே எல்லாம் சொன்னாங்க, நாங்கள் 4 மணிக்கு வந்து இறங்கணும், பஸ் விட்டு இறங்கணும், நாங்கள் 4 மணிக்கு முன்னாடியே வந்துட்டோம், வேன் விட்டு இறங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நடக்கிறது என்னமோ நம்ம கொஞ்ச நேரம் தாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் ஏர்லியராக வந்துட்டோம்னா நம்ம சீக்கிரமாக நடந்து போயிட்டு வந்துடலாங்க. இல்லைன்னா மதியத்துக்கு மேலே நல்லா மழை வந்துடும். மழையில் வந்துட்டு அங்கே மேலே ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காரில் போனப்போ இந்த இடத்துல நல்ல வியூவாக இருந்துச்சுங்க. அங்கே தான் நின்று காலையில் டிஃபன் எல்லாம் கொண்டு போயிருந்தேங்க. கொஞ்சம் சாப்பிட்டு அங்கெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இருக்க மொத்த அழகையும் பார்க்கலாம். நிறைய இன்ஃபர்மேஷனையும் சொல்கிறேங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு 7:30 மணிக்கு ரீச் ஆகி 8:30 மணிக்கு சாப்பிட்டு கிளம்பிட்டேங்க. ஆனால் நம்ம நடந்து போகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அந்த படத்தில் பார்க்குற அந்த ஒரு சீன்ஸு அந்த மாதிரியே இருக்கும். காட்டுக்குள்ளே எல்லாரும் trucking போகணுன்னு சொல்லுவாங்க. இது எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு trucking போனது. ஆனால் நல்ல கூட்டங்க. இது புரட்டாசி மாதம் மட்டும்தான் அந்த கோயில் திறந்துருப்பாங்க. புரட்டாசி மாதமே மட்டும் போகக்கூடிய கோயிலில் இதுவும் ஒன்றுங்க. நான் இதுதான் போகிறது ஃபஸ்ட் டைமுங்க. அங்கே வந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, நான் வந்துட்டு புரட்டாசியில் எல்லா சனிக்கிழமையும் வருவோம், நடந்து வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. வருஷம் வருஷம் ரெகுலராக வர்றவங்களும் இருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கோத்தகிரிலேருந்து கீழ்கோத்தகிரி வழியாக போகணுங்க. பெரிய வேனு பஸ்ஸு டெம்போவெல்லாம் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் காருங்க சில தூரம் போகலாம். அதுக்கப்புறம் டூ வீலர் வந்து பக்கத்துலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு தூரத்தில் போகலாம். ஆனால் அங்கே வந்துட்டு ஹில் சைடு ரோடுன்னுங்காட்டிக்கு அகலமெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்சளவு காரு பெரிய வேனெல்லாம் முன்னாடி நிறுத்திடுவாங்க. டூ வீலர் மட்டும் ஓரளவுக்கு போகலாம். நார்மலாக அவங்க பார்க் பண்ண சொல்கிற இடத்துலேருந்து ஒரு 6-6.5 கிலோமீட்டர் வருங்க. நம்ம லேட்டாக போக போக அங்கே ரொம்ப முன்னாடியே நிறுத்த வேண்டியது வரும். அதிலிருந்து ஒவ்வொரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் எச்சு வருங்க நம்ம நடக்கிறது. போகிறக்கு ஒரு 6.5 கிலோமீட்டர் வருங்க, வர்றதுக்கு ஒரு 6.5 கிலோமீட்டர் வரும். மொத்தமாக சேர்த்தி ஒரு 13 கிலோமீட்டர். நம்ம பார்க்கிங் பண்ணுறதை பொறுத்து அது கொஞ்சம் எச்சா ஆகலாம். அப்புறம் அந்த செக் போஸ்ட் மாதிரி ஒரு கட்டை போட்டுருந்துச்சு இல்லைங்களா, அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது நம்மளோட பயணம். அதுக்கு முன்னாடியே நம்ம 2 கிலோமீட்டர் கடந்து வந்திருப்போம். ஆனால் அது ஹில் ஸ்டேஷனுங்கிறங்காட்டிக்கு நமக்கு நேராக இருக்க ரோடு மாதிரிலாம் ரொம்ப கஷ்டமாலாம் தெரியாதுங்க. ரொம்ப ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு டீ எஸ்டேட் காஃபி எஸ்டேட் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வரலாம். திருப்பதி மலை மாதிரி நம்ம 7 மலைகளை தாங்க கடந்து போகணும். 7 மலைன்னா அவ்வளோ தூரமெல்லாம் இல்லைங்க.
7 விதமான நடைபாதை பயணம். இந்த இடத்துல கொஞ்சம் மண் பாதை மாதிரி இருக்குங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமாக இருக்குங்க. ஒரு ஒரு இடத்துல மண் மாதிரி இருக்கும், ஒரு ஒரு இடத்துல நல்லா கல் பதிச்ச மாதிரி இருக்கும், ஒரு ஒரு இடத்துல நல்லா மேலேயே கல் இருக்கும், ஒரு ஒரு இடத்துல ஸ்டெப் இருக்கும். ஆனாங்க இங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒன்றும் கொண்டே வர வேண்டியது இல்லைங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த சனிக்கிழமை மட்டும் அன்னதானம் போட்டுகிட்டே இருப்பாங்க. அன்னதானம்னா சாதாரணமாக நினச்சிக்க வேண்டாங்க. நல்லா நம்ம ஹோட்டலில் எப்படி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றோம் அந்த மாதிரி நீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் போடுவாங்க. அந்த செக் போஸ்ட் மாதிரி கட்டை இருந்தது இல்லைங்க, அங்கே தான் போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு வேனில் ஃபுல்லாக வாட்டர் மட்டும் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்திருந்தப்போ ஒருத்தவங்க வெஜிடபிள் கிச்சடி, கேசரி, அப்புறம் காய் சாப்பாடுங்க, சுண்டல் எல்லாம் வச்சு போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ரிட்டன் வரப்ப தான் சரி வாங்கி பார்க்கலான்னு சொல்லி ரெண்டு மட்டும் வாங்கி பார்த்தோம். கேசரி வேறு லெவலுங்க, அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. கிச்சடி நம்ம வீட்டில் செய்யறதுல சான்ஸே இல்லைங்க, அதை விட சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அதுதான் சாமி பிரசாதத்தோட மகிமையாக இருக்குங்க. மக்கள் நிறைய வாங்கி சாப்பிட்டாங்க. தீர தீர மறுபடியும் சூடாக சமைச்சிட்டும் இருந்தாங்க. அந்த குளிருக்கு அதுக்கும் சூடாக சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் தான் சரி நடக்கணும் இல்லை, குழந்தைகள்லாம் இருக்காங்க, பசியோடு எப்படி நடப்பாங்கன்னு சமைச்ச நேரத்துலேயே கொண்டு வந்தோங்க. நம்மளை மாதிரி இருக்க நிறைய பேர் தான் ஒரு வேண்டுதலுக்காக அன்னதானம் வழங்குவாங்க. அடுத்தது இங்கே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் மாதிரி பாதை இருக்குங்க. அதனால் நீங்கள் வர்றப்போ ஒன்றும் சமைச்செல்லாம் கொண்டு வர வேண்டியது இல்லைங்க. சாப்பிட்றதுக்கு கடை இல்லைன்னு தேட வேண்டியது இல்லைங்க. நம்ம வந்தால் மட்டும் போதும், பெருமாள் சூப்பரான சாப்பாடு நமக்கு கொடுப்பாருங்க. நல்ல ஒரு அனுபவத்தையும் நம்ம கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கான பலனையும் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. நாங்கள் புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை போயிருந்தோம். அப்போவே நல்ல கூட்டங்க. மூணாவது நாலாவது சனிக்கிழமையிலலாம் ரொம்பவுமே கூட்டமாக இருக்குமாமா. இங்கே கொஞ்சம் பாறைகளாக இருக்குங்க அந்த பாதையில். இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்க ஒரு இடத்துல இருக்கிறப்போ நல்லா எப்போவுமே மனசு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. தூய்மையான காற்று, பொல்யூஷன் எல்லாம் கம்மி, அந்த பச்சையாக இருக்க அந்த இலைத்தழைகளை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்குங்க மனசு. உண்மையிலேயே அங்கேருந்து வாழ்கிறவங்கெல்லாம் நல்லா கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணுங்க. சிம்பிளான லைஃப் ஸ்டைலாக இருந்தாலும் கூட நல்ல ஒரு கிளைமேட்டு, நல்ல மூலிகை நிறைஞ்ச அந்த மரங்களும் செடிகளும் இருக்கிற இடத்துல வாழ்கிறாங்க. இங்கே கொஞ்சம் இடத்துக்கு மட்டும் காங்கிரீட் பாதை வரும். டீ எஸ்டேட்டெல்லாம் இருந்துச்சுங்க. நடுவில் பூந்து போகிற மாதிரி இருக்கும், இலை பறிக்கிற மாதிரி. அப்புறம் இந்த இடத்துல ரெண்டு பக்கமும் பூச்செடியாக இருக்குங்க. அழகழகான பூச்செடியாக இருக்கும். அப்படியே நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்குங்க. அந்த விடுதலை படத்தில் அந்த பாட்டு வர மாதிரி வழிநெடுக காட்டு மல்லிங்கிற மாதிரி பாடிக்கிட்டே நம்ம போக வேண்டியதுதாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. இடமெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்படியே ஸ்லோப்பாக இருந்துச்சு. 13 கிலோமீட்டர் போனதே தெரியலிங்க. இயற்கை காட்சியும் கிளைமேட்டும் நல்லா அற்புதமாக இருந்துச்சுங்க. அதனால தான் நான் இவ்வளோ இதை சொல்கிறேங்க. காங்கிரீட் பாதையை தாண்டி ஒரு ஸ்டெப்பு பாதை வருதுங்க. அடுத்தது இந்த ஸ்டெப்ஸில் ஏறி போகணும்.
பின்னாடி பாருங்கள், எவ்வளோ பேர் லைனாக அப்படியே நடந்து வர்றாங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போகிறவங்க போகலாங்க, போக முடியாதவங்க இந்த இடத்த நல்லா பார்க்கணும் இல்லையா? அதனால தான் இவ்வளோ இதை விவரிக்கிறேங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்மளால் நடக்க முடியுமான்னு ரொம்ப யோசனை பண்ணுங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ குழந்தைங்க வர்றாங்க, எவ்வளோ வயசானவங்க வர்றாங்க, நம்மளை மாதிரி இருக்கவங்க எத்தனை பேர் நடக்கிறாங்க அப்படின்னு. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இடங்க. அந்த காலத்துலேருந்தே நம்பிக்கையாக அது பார்க்கப்படுது. போகிற வழியில் அப்படியே ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டே போனோங்க. அடுத்தது ஒரு கல் பாதை வருதுங்க. அந்த கல்லெல்லாம் மேலேயே இருக்குங்க. நான் முதலே சொன்னேன் இல்லைங்க, கல் பதிச்ச மாதிரி இருக்கும், கல் கொஞ்சம் மேலேயே இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. இது ஒரு விதமாக இருந்துச்சுங்க நடக்கிறதுக்கு. நாங்கள் 13 மணி நேரம் நடந்தது தான் சுருக்கி இப்போ ஒரு 10 நிமிஷம் 14 நிமிஷமாக போட்டிருக்குங்க. ஓரளவுக்கு மேலே வந்துட்டோங்க நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா வியூ நல்லா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹைட்டான பிளேஸில் இருக்க மாதிரி நல்லா இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு மண்ணு பாதைங்க. அந்த காலத்து ஒரு கதை சொன்னாங்க போகிறப்போ, அது போயிட்டு நான் கீழே வரப்போ சொல்கிறேங்க. நிறைய பேர் வீடியோ எல்லாம் பார்த்துருக்குங்க, trucking போன வீடியோஸ் எல்லாம். அப்போ நான் நினச்சிருக்கேன், நம்ம இந்த மாதிரி நடக்க முடியுமா அப்படின்னு ரொம்பவுமே ஆசைப்பட்டிருந்தேன். எப்படியோ வெற்றிகரமாக நடந்துட்டுங்க. இப்போ தாங்க அந்த ஊர்களுக்குள்ளே கிராமங்களுக்குள்ளே தாண்டி எஸ்டேட்டுகளெல்லாம் தாண்டி மலையோட அடிவாரத்தை தொட போகிறோம். இதுதாங்க சாமி கோயிலோட அடிவாரம். இங்கிருந்து தான் ஆரம்பம் கோயிலோட இடம். ஆனால் இங்கிருந்து தான் டாஸ்கே ஆரம்பிக்குது. இவ்வளோ நேரம் நம்ம ஜாலியாக ஹாப்பியாக நடந்து வந்துட்டோம். இந்த ஒரு கல் இடம் மட்டும், கல் பாதை மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா நேராக நடந்து போகிற மாதிரி நெத்துக்க இருக்குங்க. ஏனியை நேராக வச்சு எப்படி நடந்து போவோம் அந்த மாதிரி இருக்குங்க. கால் கொஞ்சம் வலிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாம் குச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு ஹெல்ப்புக்குன்னு. நாங்களும் குச்சி எடுத்துட்டோங்க. அந்த குச்சியை ஊனி ஊனி தான் 3 காலாக நடந்து போனோம் இந்த ஒரு இடத்துல மட்டும். எங்கள் வீட்டில் கிண்டல் பண்ணிகிட்டே வந்தாங்க, ஓ இந்த குச்சினால தான் நீங்கள் நடக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நம்பிக்கை தாங்க. அந்த குச்சி இல்லைன்னா கால் நல்லா வலிக்குங்க அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள்லாம். மலையேற்றத்தில் இந்த ஒரு இடம் மட்டும் நம்ம கொஞ்சம் உட்காந்து உட்காந்து நின்று நின்று போகிற மாதிரி இருக்குங்க. சரி, கடவுளை பார்க்குறதுக்கு கொஞ்ச நாச்சும் சிரமப்பட்டு வரணுமில்ல, ஒரே சந்தோஷமாக மட்டும் வந்தால் பத்தாது, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தாங்க. இந்த குச்சியும் வாட்டர் பாட்டிலும் துணையோடு அப்படியே போகிறோங்க மேலே. ஆனால் அங்கே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க இடம். அதாங்க மேலே கோயில் இடம்.
நாம் அங்கே தான் போகணும். அப்படியே சுற்றி வந்து ஏறி வர்ற மாதிரி இருக்கும், நெத்துக்கு ஏறுற மாதிரி இருக்கும். இது ஒன்று மட்டும்தான் கொஞ்சமாக ரிஸ்க்காக இருக்கும், மற்றபடியெல்லாம் ஈஸியாக ஏறி இறங்கிக்கலாம். கடவுளை போய் பார்க்குறது சும்மாங்களா? ஏன்னா அடுத்த 2 நாளுக்கு வந்துட்டு கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றின வச்சோம்னா அந்த கீழே கால் வந்து வலிக்காது. புதுசாக ஏறுறவங்களுக்கு கொஞ்சம் ரத்தக்கட்டு மாதிரி இருக்குங்க. பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்றுங்க. எப்படியோ வந்தாச்சுங்க, மேலே வந்தாச்சுங்க, கோயிலுக்கே வந்துட்டோம். இந்த கோயில் பேர் kothagiri rangaramar கோயிலுங்க. சாமி கோயில் பார்த்திங்கன்னா மலை உச்சியில் அமைஞ்சிருக்கும். சுற்றிலையும் சூப்பரான ஒரு வியூ இருக்குங்க. கோயில் அப்படியே சாமி கும்பிட்டு சுற்றி வந்தாச்சுங்க. இங்கே எரியிற அந்த தீபம் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து நம்ம வேணும்னா நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு போகலாம். இந்த எண்ணெயை தொட்டு நம்ம கை கால் வலிக்கெல்லாம் தேய்ச்சோம்னா அப்படியே குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிருந்து வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து போகிற அந்த ஆறை அழகாக பார்க்கலாங்க. ரொம்ப ஹைட்டான பிளேஸ்லேருந்து பார்க்குற மாதிரி அழகாக இருக்குங்க. சினிமாவில் வர்ற அந்த நேச்சர் சீன்ஸ் மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த கோயில் வந்து என் மூலியமாகவும் நிறைய பேர்த்துக்கு தெரியுமில்ல. ஓம் நமோ நாராயணாய நமக. உண்மையிலே வந்து பாருங்க, மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் நிறைவாகவும் அமைதியாகவும் இருக்குங்க. கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிடுச்சு. வானம் பூரா நல்லா கருமேகமாக இருக்குது. இனிமேல் மழை வந்துடுங்க. நம்ம கீழே போக ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நம்மளை கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு கிளம்பிக்கலாம். இல்லைன்னா அவ்வளோ தூரம் நடக்கணும் இல்லையா, கொஞ்சம் தெம்பாக இருக்கும். இங்கே வந்து கோத்தகிரியிலேருந்து கீழ்கோத்தகிரி வழியாக நம்ம கீழே இறங்கி அதுக்கப்புறம் மேலே ஏறுற மாதிரி இருக்குங்க ஹில்ஸில். சூலூர் மட்டம் வந்து அங்கேருந்து இந்த கோயிலுக்கு வரணுங்க. சூலூர் மட்டத்தை தாண்டினோடனே பார்க்கிங் எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே ரோட்டு மேலேயே அங்கங்கே பார்க்கிங் பண்ணிட்டு வர வேண்டியதுதாங்க. மலை உச்சியில் இந்த இடமெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இங்கே வர்றப்போ ஒரு கதையெல்லாம் சொன்னாங்க. அந்த காலத்தில் வந்து பூஜாரி இங்கே பூஜை பண்ணுறதுக்கு வந்து வருவாருங்களாமா. அப்போ பூஜாரி பின்னாடியே வந்தால் கொஞ்சம் தூரத்தில் அவர் அப்படியே மறைஞ்ச மாதிரி இருக்குங்களாமா. தடமே தெரியாதாம்மா நம்மளை வந்து தடமே. நான் சொல்கிறது முற்காலம், பழைய காலத்தில். அதனால் அந்த ஊர் ஜனங்க வந்து அவர் அடுத்த நாள் அவர் வர்றப்போ கொஞ்சம் தூரம் பின்னாடியே அங்கே ஊற வச்ச விதையெல்லாம் போட்டு வந்தாங்களாம். பயிறு, சோளம் இந்த மாதிரிலாம் போட்டு வந்தாங்களாமா.
அது கொஞ்ச நாள் கழித்து வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து அதோட கோயிலுக்கு உண்டான வழி நம்மளுக்கு தெரிஞ்சதுங்க. பூஜாரி மட்டுமே வந்து பூஜை பண்ணிட்டு போன அந்த கோயிலில் நாமளும் வர்றதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விதை போட்டு ஒரு செடி வளர்த்தி நம்மளுக்கு ஒரு வழிகாட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த சாமிங்க. அந்த காலத்துலேருந்து நம்பிக்கையாக அதை பார்த்துட்டு வருதுங்க. 4 வாரமும் ஏறி இறங்குவேன் புரட்டாசியில் அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ ஒரு நம்பிக்கை இருந்தால் ஏறி இறங்குவாங்க. ஆனால் வருஷத்தில் புரட்டாசி மாதம் மட்டும்தாங்க, இந்த சனிக்கிழமை நாளில் மட்டும்தான் அதுவும் இருக்கும். இங்கே கோயில் வருவாங்க எல்லோரும். மற்ற நாள் எல்லாம் என்னென்னா இங்கே மேலே ரொம்ப ஹைட்டான பிளேஸில் இருக்கிறனால வனவிலங்குகள்லாம் இருக்கும் என்னமோ, அதுக்காக சில இடத்துலையே தடை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போகிறப்பவே ஒரு எஸ்டேட்லலாம் காட்டெருமை மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் அந்த கோயில்கிட்ட எங்கூட கொஞ்சம் யானை சாணம் எல்லாம் இருந்துச்சுங்க. எப்படியோ மேலே போய் நல்லா சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. நல்லா திருப்தியாக இருந்துச்சுங்க இறங்கி வந்தப்போ. அந்த மூலிகை காற்றுக்கா இல்லை அந்த கடவுளோட அருளா என்னை என்ன சொல்கிறோன்னே தெரியலைங்க. அவ்வளோட மனசு திருப்தியாக இருந்துச்சு. கீழே வந்து தாங்க அந்த சாப்பாடு அன்னதானமெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். எங்களை மாதிரியே சாப்பாடு கொண்டு வந்தவங்க கூட எங்கள் பக்கத்தில் இருந்தவங்க நாங்களும் வாங்கி சாப்பிட்டு பார்க்கலான்னு தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் டைமெல்லாம் நாங்கள் சாப்பாடெல்லாம் கொண்டு வர மாட்டோங்க. ஏன்னா நாங்கள் இயர்லியாகவே எழுந்திரிச்சு கிளம்பி சமைச்சும் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வருவோங்க.